கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்மில் பலரும் செய்கின்ற ஒரு தவறு உண்டு. மனுஷனை பிரியப்படுத்துவதற்காக, முகஸ்துதிக்காக ஒரு வாழ்க்கை வாழுகிற கூட்டம் ஏராளமான பேர் உண்டு இல்லையா? ஆனால் உங்களையும் என்னையும் உருவாக்கின தேவன் பிரியப்படும்படி அவரை பிரியப்படுத்த, அவரை நாம் இன்றைக்கு போற்றுவதற்கு நாம் இன்றைக்கு எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். மனிதனுடைய உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதற்கு, மனுஷர்கள் நம்மை விட்டு பிரிந்து போகக்கூடாது என்பதற்கு, அவர்களுடைய அன்பு நமக்கு வேண்டும் என்பதற்கு எவ்வளவோ காரியங்களை மாற்றி அமைக்கிறோம், எவ்வளவோ காரியங்களை தியாகம் செய்கின்றோம், எவ்வளவோ காரியங்களுக்கு நம்முடைய விருப்பத்தையும் மறந்து அவர்களுடைய விருப்பத்தை செய்வதற்கு கடந்து போகின்றோம். எதற்காக? சாதாரணமான சாதாரணமான மனிதனுடைய அன்பிற்காக. அன்பு ஜனமே, ஆனால் ஒன்று கேட்கிறேன், இயேசுவின் அன்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு, அவருடைய நாமத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே தரித்து கொள்வதற்கு நீங்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? வேதத்துல ஒரு அழகான ஒரு வசனம், கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம் சொல்லுகின்றது, சகலவித நற்கிரியைகளும் ஆகிய கனிகளை தந்து தேவனை அறிகின்ற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும். யாருக்கு பிரியமுண்டாக? கர்த்தருக்கு பிரியம் உண்டாக, நம்மிலே அவருக்கு ஒரு பிரியம் உண்டாகத்தக்க அளவிற்கு பாத்திரவான்களாய் நம்ம நடந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு பிடித்தமான ஒரு நபர் உங்களை, அதாவது உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு நம்ம அதற்கு ஏற்ற ஒரு பாத்திரனாய் வாழுவோம். ஆமாவா இல்லையா? நம்முடைய உடைகளை மாற்றுவோம், நம்முடைய நடைகளை மாற்றுவோம், நம்முடைய பழக்க வழக்கங்களை மாற்றுவோம், பேச்சை மாற்றுவோம், எல்லா காரியங்களையும் அவர்களுடைய விருப்பம் போல மாற்றி அமைப்போம். எதற்காக? மனிதனுடைய அன்பையும் அவர்கள் நம்ம நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மளை எதிர்பார்க்கிற விஷயமும் அதுதான். அவர் நம்மை நேசிப்பதற்கு, அவருக்கு பிரியமான பிள்ளை என்று அவரால் சொல்லப்படத்தக்க அளவிற்கு ஒரு வாழ்க்கை வாழணும்னா அவர் சொல்லுகிற வழிகள்ல அவருக்கு பாத்திரவானாய் வாழ்ந்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. அவருக்கு பாத்திரவானாய் நடக்கணும்னா என்ன காரியம்? உலகத்துக்கு கீழ்ப்படியாம உன்னதருக்கு கீழ்ப்படுகிற வாழ்க்கை இருக்கணும். உலக காரியங்களை வெறுத்து கிறிஸ்துவின் வழிகளை பின்பற்றுகிறவனா இருக்கணும்.
உலக மனிதர்களுக்கு அல்ல, இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்கிற ஒரு மனிதனாக வாழணும். அவருடைய வேதத்துல பிரியமா இருந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அவர் கற்றுக் கொடுத்த வழிகளை ஏற்றுக்கொண்டு என்னதான் இந்த உலக மனிதர்கள் உங்களை பாவத்துக்குள் அடிமையாக்க வேண்டும் என்று முயற்சித்தாலும் இயேசு காட்டின வழியில் நான் நடப்பேன். மனிதனுடைய வார்த்தையை பார்க்கிலும் தேவனுடைய வார்த்தை தான் எனக்கு முக்கியம் என்று கடந்து வருகிற ஒரு மனிதன் தான் அவருக்கு பாத்திரவானாக நிற்க முடியும். இன்றைக்கு ஒன்று கேட்கின்றேன், நீங்கள் மனுஷனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையிலே உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்திருக்கின்றீர்களா? இல்லையே இயேசுவை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? இது ரெண்டு இதுலுமே எது நிலைக்கும்னு கேட்டா, மனுஷனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை நீங்க வாழ போயிட்டீங்கன்னா நிச்சயமா கடைசியில ஒன்றில் தோல்வி வரும், இல்லைன்னா ஏமாற்றம் வரும், இல்லைன்னா வேதனை பெருகும், இல்லைன்னா நீங்க நினைத்தது போல எல்லாம் நடந்து கடைசியில அதே வாழ்க்கையினாலேயே உங்களுடைய நிலைமைகள் தலைகீழாக மாற்றப்படும். ஒரு நாள் உங்களுக்கு பிடித்தது கடைசியில் அதனாலேயே உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வேதனை கொடுக்கத்தக்க அளவிற்கான ஒரு வாழ்க்கை நிலைமை வரும். ஆனால் இயேசுவின் அன்பு அப்படி கிடையாது. அவருக்காக அவரை பிரியப்படுத்த வேண்டும் என நீங்க வாழுகிற ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வாழ்க்கையும் உங்களுக்கு அது மேலானதை கொடுக்கும். ஒரு பாடல் வரிகளை நான் கேட்டிருக்கின்றேன். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாய் போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. உண்மை என் அன்பு ஜனமே, அவரோடு செலவிடுகின்ற ஒவ்வொரு நிமிடமும் அது வீணாய் போவதில்லை. நம்ம இன்னும் அவருக்குள்ள பலப்படுத்த செய்யுமே தவிர குறுகி போக வைக்காது, குன்றி போக வைக்காது, மங்கி அதாவது அணைந்து போக வைப்பது இல்லை. பிரகாசமாய் அதாவது நம்ம எழுந்து ஜொலிக்க பண்ணும் என்பதுதான் வேதத்தின்படி சத்தியம். அன்பு ஜனமே, மனுஷனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு உங்களையே நீங்க இன்னைக்கு மறந்து நிற்கிறீங்க. தயவு செய்து வெளியே வாருங்க. நீங்கள் யார் என்பதனையும், நீங்கள் யாருடைய பிள்ளை என்பதனையும், நீங்கள் எதற்காக படைக்கப்பட்டீர்கள் என்பதனையும், உங்கள் மீது அவர் வைத்திருக்கிற நோக்கம் என்ன என்பதனையும் அறிந்து புரிந்து ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நீங்கள் வாழுகிற வாழ்வில் பிரயோஜனத்தை காண்பீர்கள். நிச்சயமாகவே அவர் உங்கள் வழிகளை ஆராய்ந்து அறிந்து அதற்கேற்ற பலனை கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உலக மனிதர்கள் எங்களை நேசிக்காவிட்டாலும் இந்த உலகத்தில் எங்களுக்கு அது இழப்பு இல்லை. ஆனா நீங்க எங்களை நேசிக்கலைன்னா, உமக்கு பிரியமான பிள்ளை என்று நாங்கள் இல்லாத ஒரு நிலைமையில போயிட்டோம்னா இந்த வாழ்க்கை நாங்கள் வாழுகிறதே பிரயோஜனமற்றதப்பா. பரலோகத்திலும் எங்களுக்கு இடம் கிடையாது, பூலோக வாழ்க்கையிலும் உம்முடைய நன்மைகளை நாங்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஆகையினால் நாங்கள் வாழுகிற ஒவ்வொரு நாட்கையும் வா நாட்களும் பிரயோஜனம் உள்ள ஒரு நாட்களா இருக்கணும் அப்பா. அது உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கையா இருக்க வேண்டும், நீர் விரும்புகிற வாழ்க்கையா இருக்கணும். மனுஷனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு போதும் அப்பா ஆண்டவரே. அந்த அந்த வாழ்க்கை வேதனையை தான் கொடுக்கிறதே தவிர அந்த வாழ்க்கை சமாதானத்தை கொடுப்பதாக இல்லை. ஆகையினால் நாங்கள் இன்று முதல் மனிதனுக்காக மனிதனை பிரியப்படுத்துவதற்காக, மனிதர்களை நேசிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முகத்திரையை போட்டுக்கொண்டு வாழ்கிற இந்த வாழ்வின் பாதைகளை நாங்கள் அகற்றி எறிந்து விட்டு, நீங்க என்ன சொல்லுகிறீங்க, நீங்க எதை விரும்புகிறீங்க, அப்பா நாங்கள் எதை செய்தால் நீர் எங்களை ஏற்றுக்கொள்ளுவீங்க என்று அதனை அறிந்து கண்டு கொண்டு அதற்கேற்ற ஒரு பாதைகளில் நடப்பதற்கு ஏசப்பா நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆவியானவரை உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கின்றோம். நீரே எங்களை எடுத்து பிரயோஜனப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.